அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வேலூருக்கு பக்கத்தில் இருக்கிற தீர்த்தகிரி மலை மேல் இருக்கின்ற முருகனின் சன்னிதானத்தையும் பக்கத்திலேயே இப்போ சமீபத்தில் விஸ்வரூபம் தரிசனம் எடுத்து நிற்கும் முருகனையும் நாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் தீர்த்தகிரியை பார்க்காத தரிசிக்காத உலகத் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் இது மிகவும் சந்தோஷம் அளிக்கும் என்று நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போக. இது பாருங்க, தீர்த்தகிரியினுடைய மலை அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். நம்ம இப்போ படிக்கட்டு ஏறுற வழியில் வள்ளி தெய்வானை சமேத முருகர் காட்சி அளிக்கிற ஒரு மண்டபம் இருக்குது. இதை கடந்து நம்ம மேலே ஏறிட்டோம். இப்போ இங்கே கொடிமரத்தை சேவிச்சுக்கிறோம். இதுதாங்க ராஜகோபுரம். இதன் வழியாக உள்ளே போய் எல்லா சாமியையும் தரிசிச்சுட்டு இதோ இதன் வழியாக நம்ம வெளியில் வரணும். மூலவரை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. ஆனால் சுற்று பிரகாரத்தில் இருக்க எல்லா தெய்வங்களையும் தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க. அதனால் நாம் இப்போ சுற்று பிரகாரத்தை சுற்றி வர போகிறோம். எல்லா சாமியையும் மனம் குளிர தரிசிக்க போகிறோம். சுற்று பிரகாரத்தில் முதலாவதாக தட்சிணாமூர்த்தி நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அடுத்தது எல்லா சிலைங்களும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பெருமாள் நம்மளுக்கு புன்னகையோடு காட்சி அளிக்கிறார். அடுத்ததாக ஸ்ரீ அப்பர், ஸ்ரீ திருஞான சம்பந்தர், ஸ்ரீ சுந்தரர், ஸ்ரீ மாணிக்க வாசகர் வரிசையாக நமக்கு காட்சி அளிக்கிறார். அடுத்ததாக சிவகாமி சமேத நடராஜர் காட்சி அளிக்கிறார். எதிரில் நிறைய விளக்குகள்லாம் பொருத்தியிருந்ததுனால அது ரிஃப்ளெக்ட் ஆகுது இந்த கண்ணாடி பெட்டியில். ஆனால் அவ்வளோ மலர்ந்த முகத்தோடு ஆனந்தமாக காட்சி அளிக்கிறாருங்க எம்பெருமான் சிவபெருமான் நடராஜர். இதை பாருங்கள், சிவ சிவகாமி தேவியும் ரொம்ப அருள் பொங்கு முகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்ததாக நந்தி, சிவலிங்க திருமேனி, அம்பாள். இதுவரை நேரில் சென்று தரிசிக்க முடியாதவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பூண்டி மகான், அடுத்தது சாய்பாபா, அன்னபூரணி தேவி, அவர்களை தாங்கும் பூதகணம். இந்த பக்கம் மகாலட்சுமி. அடுத்ததாக சரஸ்வதி தேவி கையில் வீணையோடு காட்சி அளிக்கிறார்கள். மகாவிஷ்ணு இது வந்து மூலஸ்தானத்துக்கு பின்புறத்தில் இருக்குது. துர்கை அம்மன் அந்த அபிஷேக நீர் விழறதுக்கு மேலே வச்சுருக்குறாங்க. இதுதான் வித்தியாசமாக இருக்குது. பெரும்பாலும் கோயிலில் இந்த இடத்துல பிரம்மா தான் இருப்பார். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நவகிரகமும் பைரவர் சன்னதியும் இருக்குது. ஆனால் அங்கே போகிறதுக்கு தடை போட்டு வச்சுருக்காங்க. அதனால் இங்கிருந்தே தரிசித்து கொள்ளுங்கள்.
வாங்க, அடுத்ததாக முருகருடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க போகலாம். இது மாதிரி ஸ்லோப்பில் ஏறி போங்க. படிக்கட்டு வழியாக ஏறினா முட்டி வலிக்கிறவங்களாம் இந்த ஸ்லோப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த யானைப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பழனியில், அந்த மாதிரி. இது பாருங்கள், மேலே எவ்வளோ இடம் ஸ்பேஸ். இது வழியாக தான் ஏறி வந்தோம். எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பேர் நிற்கலாம். முருகரை வந்து எதிர் திசையிலேருந்து படம் பிடிக்க வேண்டியதாக போச்சு. அதனால் பளிச்சுன்னு இல்லை, அந்த கண்கள் அதுலேயும் எப்படி மின்னுது பாருங்கள். நீங்கள் இப்போ இங்கே இங்கே போகிறதுனாக்க ஏழு மணிக்குள்ளே அங்கே இருக்கிற மாதிரி கிளம்பி போயிருங்க. ஏன்னா வெயில் கொளுத்துது. இது பாருங்கள் வியூ பாயிண்ட்டு, வேலூரினுடைய வியூ பாயிண்ட் எவ்வளோ தூரம் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகுது பாருங்கள். எங்கேயோ இருக்கிற மலையெல்லாம் கூட பார்க்கலாம். காற்று வருது பாருங்கள், சும்மா அவ்வளோ நல்லா இருக்குங்க இங்கே நின்று பார்க்குறதுக்கு. இப்போ மணி காலை ஒன்பதே முக்காதாங்க. ஒரு நாளைக்கு ஜாலியாக பிள்ளைங்கள்லாம் இட்டும் போகிறது ஒரு பிக்னிக் மாதிரியே இருக்கும், பக்தி பண்ண மாதிரியே இருக்கும். ப அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஐஸ்கிரீம், முறுக்கு, லட்டு, பஞ்சாமிர்தம் என்னென்னோ விற்குதுங்க. பிள்ளைங்கள்லாம் இட்டு போனால் குஷியோ குஷி தான். என்னங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இப்போ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தவர்களுக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.